கிழக்கு ஆசியாவில் இயங்கும் சைபர் குற்ற மையங்களுக்கு இலங்கை உட்பட பல நாடுகளை சேர்ந்தவர்களை மோசடியாக ஆட்சேர்ப்பு செய்யும் நடவடிக்கை நடைபெறுவதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தகவல் தொழில்நுட்ப துறையில் வேலை வழங்குவதாக கூறி இலங்கை உட்பட பல நாடுகளை சேர்ந்த சுமார் ஐம்பதாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்யும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தகைய ஐந்து சைபர் குற்ற மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சமூக ஊடகங்கள் மூலம் போலி வேலை விளம்பரங்கள் பரப்பப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில வாரங்களில் இத்தகைய மோசடி மையங்களுக்கு பதினோரு இலங்கையர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் இலங்கையில் வசிப்பவர்களுக்கு அப்பால் துபாயில் பணிபுரியும் இலங்கையர்களும் தகவல் தொழில்நுட்ப துறையில் வேலை வாய்ப்புகள் என்ற போர்வையில் இம்மையங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே தாய்லாந்து, மியான்மர், கம்போடியா, லாவோஸ் போன்ற நாடுகளில் வேலை வாய்ப்புகள் இருப்பதாக கூறி சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் விளம்பரங்களுக்கு பதிலளிக்கும் போது கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது.